பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசம் தான் பஸ்ல சுத்திட்டு இருக்காரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும் பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்திய நிப்பாட்டின

அவங்கெல்லாம் புகார் கொடுத்திருக்கிறாங்க அதற்கு நான் பதில் சொன்ன எதிர்கட்சி தலைவர் அவர்களே நிப்பாட்டீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும் போதும் பிரச்சாரத்தில் இருக்கும் போது பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போது நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நம்முடைய கழக தொடர்களை அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பாரு ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா திரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி நான் தான் சொன்ன தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க இப்படி பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் ஆம்புலன்ஸ்ல போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல என்ன நான் உங்களை சொல்ல அதிமுகன்ற தேக்கர் சொல்றேன் ஐசியுல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில் உங்களை காப்பாற்றுற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன்